வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாரும் தெரிஞ்சது தான். ஒவ்வொரு வாரமும் வெளிச்சத்துக்கு வராத ப பழமையான புராதனமான கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டு நாயன்மார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் வீட்டிலேயே கண்களை கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் வந்திருக்கிற ஒரு திருக்கோயில் தான் அருள்மிகு வேதவல்லி அம்பிகா சமேத வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணம் குத்தாலம் செல்லும் வழியில் துகிலி அப்படிங்கிற ஒரு சிறிய ஊரில், அழகிய ஊரில் அமையப்பெற்ற ஒரு அழகிய சிவாலயம்ங்க துகிலி. இது பட்டுக்கு மற்றும் பெயர் போன ஒரு தலம் இல்லைங்க. பரம்பொருள், அதாவது வேதத்துக்கு தலைவரான வேதபுரீஸ்வரன் என்ற பரம்பொருளுக்கும் இது ஒரு தலைமையிடமாக கொண்டு வழங்குகிறது அப்படிங்கிறதாங்க ஒரு சிறப்பான ஒன்று. இந்த கோயிலை பற்றியும் தல பெருமைகளையும் நம்ம ஒவ்வொன்றா இந்த காணொலியில் பார்க்கலாங்க.
இத்தலத்தின் மூலவர் வேதபுரீஸ்வரர் அல்லது வேதநாதர் எனவும், தாயார் வேதவல்லி அம்பிகா அல்லது பாலஜ குஜாம்பிகை எனவும் வழங்கப்படுகிறார்கள். தல விருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் மானச தீர்த்தம். இரு தேவார வைப்புத்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மூலவரான வேதபுரீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக லிங்க வடிவிலே நமக்கு காட்சியளிக்கிறார். இந்த தல புராணமானது என்ன கூறுகிறது என்றால், இறைவன் வேதபுரீஸ்வரர் வேதங்களை ஓதி உணர்ந்து பிறருக்கு உரைக்கும் முனிவர்களே வேதம் ஓதுதலை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் எல்லோருமாக வேண்ட இறைவனை வேதியர் உருவத்தில் வந்து தேவர் மற்றும் முனிவர்களுக்கெல்லாம் வேதத்தை விரித்து ஓதுகிறார். வேதம் ஓதுவித்த தலைவனாக அறியப்பட்ட அவர் வேதபுரீஸ்வரர் என்று அன்று முதல் வழங்கப்படுகிறார். சிவபெருமான் மற்றும் பார்வதிக்கு கைலாய மலையிலே திருமணம் நடக்கவிருந்த சமயத்தில் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் கைலாய மலை நோக்கி சென்று விட்டபடியால் அந்த பகுதியானது, அதாவது வடக்கு பகுதியானது மேலே உயர்ந்து தெற்கு பகுதியான நமது தென்னகம் கீழே தாழ்ந்தும் விட்டது. இதனை சரி செய்ய வேண்டி பார்வதியும் பரமேஸ்வரனும் அகத்தியரை தென்னகத்துக்கு அனுப்புகின்றனர். தென்னகத்துக்கு அகத்தியர் வந்து நின்றவுடன் ஏறக்குறைய அந்த வடக்கு மற்றும் தெற்கும் சமசீராக வந்துவிட்டதாகவும், அகத்தியர் தன்னால் காண முடியாத அந்த சிவபெருமான் பார்வதியின் திருமண கோலத்தை காண விரும்பி இங்கே தவம் செய்ததால் அகத்தியருக்கு சிவபெருமான் மற்றும் பார்வதி கல்யாண கோலத்திலே உமையவன் உமையாளாக இந்த தலத்தில் காட்சி கொடுத்ததாகவும் ஒரு தொன்னம்பிக்கை இருக்கிறது. மிக பழமையான இந்த திருத்தலமானது நந்தவனங்கள் புடைசூழ ஒரே ஒரு திருச்சுற்றைத்தான் கொண்டிருக்கிறது. ஏனைய சிவ ஆலயங்கள் போல திருச்சுற்றிலே துர்க்கை, பிரம்மா மற்றும் சு வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ஆகியோரும் அமைந்திருக்கிறார்கள். மிக அழகாக இந்த திருக்கோயிலானது பராமரிக்கப்படுகிறது. மிக பழமையான இந்த திருக்கோயிலானது ஒரு சில காலங்களுக்கு முன்பு மிகவும் சிதிலமடைந்து இருந்திருக்கிறது. பின்னர் அவ்வூர் ஆன்மீக மக்களாலும் ஆன்மீக சிவத்தொண்டர் குழு ஒன்றினாலும் இந்த கோயிலானது புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மிக அழகாக இந்த திருக்கோயிலானது காட்சியளிக்கிறது.
இந்த கோயிலுடைய தல பெருமைகள் மற்றும் இந்த ஊரின் பெருமைகளை நம்ம இந்த காணொலியில் கண்டோங்க. நான் ஒவ்வொரு காணொலியிலையும் உங்களுக்கு சொல்கிறதாங்க. அதாவது பழமையான இந்த மாதிரி திருக்கோயில்களுக்கு நீங்கள் வந்தாலே போதும், ஆதரவு அளித்தால் போதுங்க. பல புதிய கோயில்களை நிர்மாணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளித்தால் இந்த கோயிலானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தான் இந்த மாதிரி பல பழமையான கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா?